அடுத்ததாக நாம் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பார்க்கலாம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி முன்பு திருநெல்வேலி மாவட்டத்துடன் இருந்தது. தற்போது தனி மாவட்டம் ஆகி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியானது விருதுநகர் மன்னிக்கவும் விருதுநகர் மாவட்டத்தின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை கொண்டுள்ளது. கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி ஆகிய நான்கு தென்காசி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளையும் கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு தனித்தொகுதியாகும். கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டு தேர்தல் முடிவுகளை வைத்து பார்க்கும்போது இங்கு அதிமுகவானது வலுவான கட்சியாக இருக்கிறது. அதற்கு முன்பு காங்கிரஸ் வலுவான கட்சியாக இரு இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எழுபத்தேழு முதல் தொண்ணூத்தெட்டு முதல் தொண்ணூத்தெட்டு வரை இருபத்தோரு ஆண்டுகள் இங்கே அருணாச்சலம் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர் அருணாச்சலம் அவர்கள் ஆறு முறை தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தார். பின்னர் அது அதிமுக கைக்கு மாறியது. இரண்டாம் ஆண்டு அருணாச்சலம் அவர்கள் தோல்வியடைகிறார் அதிமுக வேட்பா கூட்டணி வேட்பாளரிடம். அதோடு இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு அளவிலும் காங்கிரசின் ஆதிக்கம் முடிவுக்கு வருகிறது. தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு வரை காங்கிரஸ் ஆனது சுமார் இருபத்தைந்து தொகுதிகளை வெற்றி பெற்று கேட்டு வாங்கி இருபது தொகுதிகள் வரை வெற்றி பெற்று வந்தார்கள். தொண்ணூத்தாறில் கூட தமாக இருபது தொகுதிகளை வெற்றி பெற்று வந்தது. தொண்ணூற்றி ஆறில் அதிமுக காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. ஜெயலலிதா காங்கிரசிற்கு பலமில்லை என்பதை உணர்ந்து பிஜேபி பிஜேபி மதிமுக, பாமக போன்ற கட்சிகளை சந்தித்து கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தேர்தலை கொண்டார் எதிர்கொண்டார். இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி முப்பத்தோரு இடங்களை கைப்பற்றியது. காங்கிரசின் இன்னொரு பிரதிநிதியாக விளங்கிய பாமக மூன்று சீட்டுகளை மட்டுமே கைப்பற்றியது. அதோடு தமிழகத்தில் காங்கிரசின் ஆதிக்கம் முறியடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கூட்டணி வைத்த போது பனிரெண்டுக்கு மேல் தொகுதிகள் கிடைத்தவில்லை கிடைக்கவில்லை. தற்போது பத்து தொகுதிகளை அதிகபட்சமாக அவர்களுக்கு கிடைத்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்காசி மாவட்டத்தில் தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகியன விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ராஜபாளையத்தை தலைநகரமாக கொண்டு ஒரு மாவட்டம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருந்து வருகிறது. ராஜபாளையம் மில்கள் நிறைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பார்த்தால் தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டமாகவும், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொண்டு இன்னொரு மாவட்டமும் அமைக்கலாம். அப்படி அமைத்தால் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியானது இரண்டு மாவட்டங்களை கொண்டதாக இருக்கும். தமிழ்நாட்டில் உள்ள முழு மாவட்டங்களை அப்படி பிரித்தால் நன்றாக இருக்கும். படிப்படியாக எழுபத்தெட்டு மாவட்டங்கள் கொண்டதாக இர ஒரு நாடாளுமன்றத்திற்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் என்று பிரிக்கலாம். இங்கே இன்னொரு பிர இன்னொரு பிரச்சனை என்னவென்றால், சங்கரன் கோவிலை கொண்டும் கோவில்பட்டியை கொண்டும் ஒரு மாவட்ட கோரிக்கைகள் உள்ளன. கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் வருகிறது, அது சங்கரன் கோவிலின் எல்லையாக வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை தொண்ணூத்தாறாம் ஆண்டு அருணாச்சலம் அவர்கள் சுமார் நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் தொண்ணூத்தாறாம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு வலை வீசியதால் தமிழகம் முழுவதுமே ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகளை திமுக கூட்டணி பெற்றது. ஆனால் இங்கே திமுக தமாக வேட்பாளர் சுமார் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதிமுக காங்கிரஸ் முப்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக தொண்ணூத்தாறாம் ஆண்டு வெறும் நான்கு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. அதில் ஒன்று இங்கே உள்ள சங்கரன் கோவில் ஆகும். சங்கரன் கோவிலில் முன்னாள் அமைச்சர் கருப்பசாமி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். ஜெயலலிதாவே தொண்ணூத்தாறாம் ஆண்டு தேர்தலில் பர்கூரில் தோற்று போனார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற இன்னொரு தொகுதியான ஸ்ரீவில்லிபுதூர் தற்போது தென்காசிக்குள் வருகிறது. இதற்கு முன்பு அது விரு சிவகாசியில் இருந்திருக்கலாம். அந்த ஸ்ரீவில்லிபுதூரில் வெற்றி ஆனால் தாமரைக்கனி அவர்களின் சொந்த செல்வாக்கால் வந்தது. அதற்கு முன் அவர் அதிமுகவில் இருக்கவில்லை. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒன்று ரெண்டு தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஜெயலலிதா திருநாவுக்கரசர் மற்றும் தாமரைக்கனிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அவர்களும் சென்றார்கள். திருநாவுக்கரசர் புதுக்கோட்டை மாவட்டம் அரங்கா அறந்தாங்கி தொகுதியிலும் தாமரைக்கனி ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியிலும் வெற்றி பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக வெற்றி பெற்ற இன்னொரு தொகுதி சுந்தரம். ஆனால் சுந்தரம் பின்னாளில் பெரிய ஆளாக வரவில்லை, அமைச்சராக வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனோ தெரியவில்லை, ஜெயலலிதா அவரை புறக்கணித்திருந்தார். கட்சியும் இங்கு குறிப்பிட்ட செல்வாக்கு இருக்கிறது. தொண்ணூத்தாறாம் ஆண்டு மதிமுக மதிமுகவுக்கும் இங்கு செல்வாக்கு இருக்கிறது. மதிமுக கம்யூனிஸ்ட் கூட்டணி பன்னிரெண்டு புள்ளி ஏழு ஒன்பது புள்ளி சதவீத வாக்குகளை வென்றிருக்கிறார்கள். தொண்ணூத்தாறாம் ஆண்டே பிஜேபி தனித்து போட்டியிட்டு எட்டு சதவீத வாக்குகளை வென்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு திமுக கூட்டணியே முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு வந்த நிலையில் திமுக கூட்டணி வெறும் ஒன்பது இடங்களை தமிழ்நாட்டில் கைப்பற்றியது. அப்போது அதிமுக இங்கே வெல்கிறது. அதிமுக வேட்பாளர் சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறார். ஆறு முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற அருணாச்சலம் அவர்கள் இந்த தொகுதியில் படுதோல்வி அடைகிறார். அவர்கள் வெறும் இருபத்தேழு சதவீத வாக்குகளை பெறுகிறார். தமிழகம் இங்கு பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெறுகிறது.
அதே போல் காங்கிரஸ் கட்சி தனியாக போட்டியிட்டு இந்த தனியாக போட்டியிட்டு சுமார் பனிரெண்டு சதவீத வாக்குகளை பிரிக்கிறது. இந்த தொகுதியானது கிட்டத்தட்ட தற்போது நிலவுவது போன்ற ஒரு சூழ்நிலை இந்த தொகுதியில் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதா தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நிலவிய சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதற்கும் நிலவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக தமாக இருபத்தாறு புள்ளி ஏழு ஏழு சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். புதிய தமிழகம் சுமார் பத்தொன்பது சதவீதம், காங்கிரஸ் பனிரெண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சிக்கு எதிரான முப்பத்தோரு சதவீத வாக்குகளை காங்கிரஸ் மற்றும் புதிய தமிழகம் பிரித்தும் அதிமுகவானது நாற்பத்தோரு சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. ஆளும் திமுக தமாக கூட்டணியானது வெறும் இருபத்தாறு புள்ளி எழுபத்தேழு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வி அடைகிறது. இந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் வாக்குகள் பிரிவதாலேயே திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் உண்மை நிலவரம் தென்காசியில் உள்ளது போல் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டையிலும் திருநாவுக்கரசர் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பிரித்தார் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை. அப்படி இருந்தும் அங்கே அதிமுக அந்த தேர்தலில் வெற்றி பெற்றது. இதிலிருந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிவது மட்டுமே ஆளுங்கட்சியை வெற்றி வைக்க வெற்றி பெற வைக்க முடியாது என்பதற்கு தென்காசி, புதுக்கோட்டை போன்ற தொகுதிகள் காரணமாகும், நல்ல முன்னுதாரணமாகும். தேர்தல் ஆளுங்கட்சிக்கு எதிரான முப்பத்தோரு சதவீத வாக்குகள் பிரிந்தும் அதிமுக இங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலம் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிவடைவதால் மட்டுமே திமுக முப்பத்தொன்பது ஜீரோ என்ற என்று கிளீன் ஸ்வீப் செய்யும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. கொங்கு மண்டலத்தில் பெரும்பாலான தொகுதிகளின் முடிவு இந்த மா இந்த முறை இதே மாதிரி இருக்கலாம். கிட்டத்தட்ட ஈரோடு போன்ற தொகுதிகளின் முடிவுகள் இதே மாதிரியே இருந்ததை நாம் ஏற்கனவே ஈரோடு திருப்பூரின் முடிவுகள் இதே மாதிரி இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அதிமுக இங்கே அதிமுக நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஆனால் ஈரோடு திருப்பூரில் முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக இந்த முறை பிஜேபி மற்றும் நாம் தமிழர் கூட்டணி முப்பது சதவீத வாக்குகளை பிரித்தாலும் கூட சில தொகுதிகளில், எல்லா தொகுதி தொகுதிகளும் இல்லை, அதிமுக வலுவாக உள்ள கொங்கு மண்டலம், அதாவது மேற்கு மண்டலம் போன்ற தொகுதிகளில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதையே தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இதில் காங்கிரஸ், புதிய தமிழகம், திமுக, அதிமுக ஆகியவை செல்வாக்குடன் திகழ்கின்றன. ஒன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் பார்த்தால் இங்கே அதிமுகவே வெற்றி பெறுகிறது. அதிமுக கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றதை விட முப்பத்தைந்து சத சுமார் ஏழு சதவீத வாக்குகள் குறைவாக பெற்று முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார்கள். புள்ளி எட்டு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக வெற்றி பெறுகிறது. முப்பத்தைந்து புள்ளி எழுபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைகிறது. திமுக கூட்டணியில் போட்டியிட்ட பிஜேபி வேட்பாளர் ஆறுமுகம் தோல்வியடைகிறார். வாக்கு வித்தியாசமானது ஜீரோ புள்ளி ஒன்று நான்கு சதவீதமே ஆகும். சுமார் தொள்ளாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டில் வாஜ்பாய் அலை வீசியது. அந்த ஆனால் இந்த தேர்தலில் கடந்த தேர்தலை விட கிருஷ்ணசாமி அவர்கள் அதிக வாக்குகளை பெறுகிறார். கடந்த தேர்தலில் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்ற கிருஷ்ணசாமி இருபத்தேழு சதவீத வாக்குகளை பெறுகிறார். தா இதற்கு காரணம் திமுக கிருஷ்ணசாமி தமாகவுடன் கூட்டணி வைத்து கொண்டது ஆகும். இருபத்தேழு சதவீத வாக்குகள் பிரிந்தும் அதிமுக வெற்றி பெறுகிறது. நான்காம் ஆண்டு ஜெயலலிதா எதிர்ப்பு அலை வீசியதாலும் திமுக மற்றும் நான்காம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் நாற்பத்தெட்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். அதற்கு காரணம் ஜெயலலிதா எதிர்ப்பு அலை வீசியது மற்றும் திமுகவின் வலுவான கூட்டணி. ஆனால் இங்கே தனித்து போட்டியிட்ட கிருஷ்ணசாமி அவர்கள் பதினான்கு சதவீத வாக்குகளை பிரிக்கிறார். ஆளும் திமுக இதுவரை திமுகவுக்கு எதிராக பிரித்த கிருஷ்ணசாமி இந்த முறை அதிமுகவுக்கு எதிராக பதினான்கு சதவீத வாக்குகளை பிரித்தாலும் இந்த முறை திமுகவை வெற்றி பெறுகிறது. ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெறுகிறது. ஆனால் இந்த முறை அவர்கள் சுமார் முப்பத்தேழு எட்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக கூட்டணியில் வெற்றி பெறுகிறார்கள். காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வி அடைகிறார். இந்த தேர்தலில் திமுக இலவசங்களை கலர் டிவி, ரெண்டு ரூபாய் அரிசி போன்ற இலவசங்களை வழங்கியது. ஆனால் இந்த தேர்தலில் ஈழத்தமிழர்களுக்கு ஈழ ஈழ பிரச்சனை பற்றிய ஈழ பிரச்சனையால் காங்கிரஸ் மற்றும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு நிலவியது. இருந்தாலும் திமுக இருபத்தெட்டு தொகுதிகளை வென்றது. அதில் காங்கிரஸ் போட்டியிட்ட பதினாறு தொகுதிகளில் ஏழு தொகுதிகளை இழந்தது. அந்த தொகுதிகளில் இதுவும் ஒன்று. அதில் புதிய தமிழகம் பதினைந்து சதவீத வாக்குகளையும் தேமுதிக பத்து சதவீத வாக்குகளையும் பிரிக்கிறது. ஆளுங்கட்சிக்கு எதிரான, அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்குகளில் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை தேமுதிக மற்றும் புதிய தமிழகம் பிரித்தாலும் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது வெற்றி பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிந்தாலும் தென்காசியை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்று வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதினான்காம் ஆண்டு இங்கு அதிமுகவானது ஆளும் கட்சியான அதிமுக வெற்றி பெறுகிறது. திட்டங்களின் மூலம் சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பற்றி பெற்று அதிமுகவானது இங்கு வெற்றி பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் இரண்டாவது இடத்தை இரு தனித்து போட்டியிட்டு இருபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத இடங்களை பிடிக்கிறது. புதிய தமிழகம் திமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்டு இருபத்தாறு புள்ளி ஒன்று ஒன்பது இடங்களை பிடிக்கிறது. அதிமுக பிஜேபி தேமுதிக கூட்டணியில் போட்டியிட்டு சுமார் பத்தொன்பது சதவீத இடங்களை பிடிக்கிறது. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு சுமார் ஐந்து சதவீத இடங்களை பிடிக்கிறது. ரெண்டு சதவீத இடங்களை பிடிக்கிறது.
ஒன்பதாம் ஆண்டில் மோடி எதிர்ப்பு, எடப்பாடி எதிர்ப்பு அலை வீசியதால் புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வாக்குகளை பெற்று திமுக கூட்டணியானது வெற்றி பெறுகிறது. சுமார் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சுமார் முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுகிறார். தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சுமார் எட்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெறுகிறது. தமிழர் கட்சியானது ஐந்து புள்ளி அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும், கமல்ஹாசன் அவர்களின் மக்கள் நீதி மையமானது ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீத வாக்குகளையும் பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியானது பார்த்தால் அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி கடந்த ஒரு தேர்தலை தவிர்த்து பார்த்தால். ஆனால் தினகரன் பிரிந்து நிற்பது அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில் பதினான்கு முதல் ப பத்தொன்பது சதவீத வாக்குகள் வரை அவருக்கு அன்று வைத்திருக்கிறார். அவர் அதிமுக கூட்டணியில் இந்த முறை நிற்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொறுத்தவரை திமுக கூட்டணியானது குமுதம் கருத்து கணிப்பின்படி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளை பெறுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணி இங்கே தோல்வியடைந்தது, இலவசங்களையும் தாண்டி. ஆனால் இந்த முறை அவர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். திமுக மட்டும் தனியாக நின்று இருபது புள்ளி இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் முன்னேற்ற கழகம் தினகரன் கட்சி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. தமிழர் கட்சியானது ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறது. திமுகவானது ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகளை பெற்று ஐந்தாம் இடம் பிடிக்கிறது. ஆனது ஆறு புள்ளி நான்கு ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று ஆறாம் இடம் பிடிக்கிறது. பிஜேபிக்காரர்கள் இங்கு பணி செய்து வருகிறார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் பிஜேபியானது குறைந்த வாக்கு சத பத்து சதவீதத்திற்கும் குறைந்த வாக்கு சதவீதத்தை பெற்றதோடு மட்டுமல்லாமல் ஆறாம் இடத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்காசி தொகுதியை சார்ந்த ஒருவரிடம் விசாரித்து பார்த்தேன். அவரும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கூறியிருந்தார். இதுக்கு முன்பே முப்பது சதவீதம் வரை வாக்குகள் பிரிந்தும் அதிமுகவானது இரண்டு முறை வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொகுதியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. திமுகவானது ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுகவானது தேமுதிகவுடன் கூட்டணியை இறுதி செய்யும் நிலையில் உள்ளது. பிஜேபி மற்றும் பாமக இடையே கூட்டணி அமைவது அமைவது கடினம் என்று கூறப்படுகிறது. காரணம், பிஜேபியுடன் சேர்ந்தால் வெற்றி வாய்ப்பு குறைவு மற்றும் யார் பெரிய கட்சி என்பது போன்ற பிரச்சனைகள் உள்ளதால் பாமக கூட அதிமுக பக்கம் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. அப்படி பாமக தேமுதிக அதிமுக ப பக்கம் வந்தாலும் அவர்களால் முப்பது சதவீத வாக்குகளை பெற முடியும். திமுக கூட்டணியானது நாற்பத்தி ரெண்டு சதவீத சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது என்பது இந்த தொகுதியின் நிலவரம். இதே தான் இந்த தொகுதியில் நான் விசாரித்த போதும் கூறினார்கள். அதிமு திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறினார்கள். தென்காசியில் திமுக கூட்டணியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. தமிழகம் இங்கு ஒன்று புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. புதிய தமிழகத்தின் செல்வாக்கு இங்கே அவ்வளவு குறைந்து விட்டதா என்பதை தேர்தல் முடிவுகள் வெளிக்காட்டும். வெளிக்காட்டுவதற்கான காய்ப்பு குற வாய்ப்பும் குறைவுதான். புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணியில் போட்டி போட்டால் அவருக்கு விழுந்த வாக்குகள் எவ்வளவு, அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகள் எவ்வளவு என்று பிரித்தறிவது கடினம். ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று நாற்பது புள்ளி நாலு சதவீதம், ஆட்சி மோசம் என்று சுமார் முப்பத்தொம்போது சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். திமுக ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று அதிகம் பேர் கருத்து தெரிவித்திருப்பதால் திமுகவை இங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். சுமார் என்று சுமார் இருபதரை சதவீதம் பேர் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களிலிருந்து இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறது திமுக. திமுக குமுதன் கருத்து கணிப்பின்படியும் தொகுதி நிலவரத்தின்படியும் திமுக முந்துகிறது.